ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்லாஹுவை அறிய வேண்டுமென்ற ஆசையையும் ஆவலையும் அல்லாஹு தஆலா நம்முடைய உள்ளங்களிலே ஏற்படுத்தி அதற்காக நேரத்தை ஒதுக்கி நாம் அல்லாஹுடைய திருநாமங்களின் மூலம் அல்லாஹுவை அறிந்து வருகின்றோம். அந்த தொடரிலே இன்றைய நிகழ்ச்சியிலே அல்ஹகீம் என்ற அல்லாஹுடைய பெயரை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹகீம் என்ற இந்த பெயர் அல் குர்ஆனில் சுமார் 94 இடங்களில் இடம்பெற்றிருக்கிறது. உதாரணமாக சூரத்துல் மாஇதா 38வது வசனத்தில் இன்னக அன்தல் அசீசுல் ஹக்கீம் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். அல்ஹகீம் என்ற அரபு சொல்லை பொறுத்தவரையில் இது மொழி ரீதியாக பல அர்த்தங்களை நமக்கு சொல்லுகின்றது. அதிலே ஒன்று, எல்லா காரியங்களினதும் சட்டங்களை அறிந்தவன் என்பது ஒரு அர்த்தமாகும். எல்லா விஷயங்களினுடைய சட்டங்களையும் அறிந்தவன் என்பது அல்ஹகீம் என்பதற்குரிய மொழி ரீதியான அர்த்தமாகும். அதே போன்று எல்லா விஷயங்களிலும் தீர்ப்பு வழங்கக்கூடியவன் என்பதும் அல்ஹகீம் என்ற சொல்லுக்குரிய நேரடியான மொழிபெயர்ப்பாகும். அதே போல ஒவ்வொன்றையும் சிறப்பாகவும் ஒழுங்காகவும் நேர்த்தியாகவும் நுணுக்கமாகவும் செய்யக்கூடியவன் என்பதும் இதனுடைய அர்த்தமாகும். அதாவது எந்த ஒன்றை எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அதை அந்தந்த இடங்களில் வைப்பது என்பது இதனுடைய அர்த்தமாகும். அதே போல கெட்டவற்றை செய்ய விடாமல் தடுப்பவன் என்பதும் இதனுடைய அர்த்தங்களில் ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் அரபு அகராதிகளிலே பார்க்க முடிகிறது. அல்லாஹு தஆலா அல்ஹகீம் என்று சொன்னால் அந்த பெயர் நமக்கு உணர்த்தக்கூடிய கருத்துக்கள் நிறைய இருக்கின்றன. அதிலே ஒன்று, அல்லாஹு தஆலா அவனுடைய வார்த்தைகளில், அவனுடைய செயல்களில், அவனுடைய சட்டங்களில் ஹக்கீமாக இருக்கிறான். எனவே அவன் உண்மையை தவிர வேறு எதையும் பேச மாட்டான், உண்மையை தவிர சத்தியத்தை தவிர வேறு எதையுமே அவன் செய்ய மாட்டான். அவனுடைய சட்டங்கள் எல்லாம் சத்தியமானவை, நீதியானவை, நேர்மையானவை என்பது ஒரு அர்த்தமாகும். அதே போன்று அல்லாஹு தஆலா ஹக்கீம் என்று சொல்லும்போது ஒவ்வொன்றையும் அவன் நேர்த்தியாகவும் சீராகவும் செய்வான். அதிலே எந்தவிதமான கோணல் மாளல்களும் இருக்காது, குறைபாடுகளும் இருக்காது என்பது இன்னும் ஒரு அர்த்தமாகும். அல்லாஹுடைய பெயர்களில் அல் ஹக்கீம் என்று நாம் சொல்லுகிற நேரத்தில் அவனுடைய நிர்வாகத்தில், அவனுடைய தத்பீரிலே, அதாவது பராமரிப்பிலே எந்த விதமான குறைகளும் இல்லாமல் நேர்த்தியான முறையில் அனைத்தும் இருக்கும் என்பது முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா ஒவ்வொன்றையும் சீராகவும் சிறப்பாகவும் ஒழுங்காகவும் படைத்திருக்கிறான். மனிதனை பற்றி சொல்லும்போது அவனை லகது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மிக அழகிய வடிவத்தில் அவனை படைத்திருப்பதாக சொல்கிறான். அல்லதி ஹலக ஃபஸவ்வா, அவன் படைத்து அந்த படைப்பை சீராக்கினான். அல்லாஹு தஆலா எல்லாவற்றையுமே சீராகத்தான் படைத்திருக்கிறான். அதிலே உள்ள நுணுக்கங்கள், ஞானங்கள் அல்லாஹுடமே இருக்கின்றன என்பதுதான் அல் ஹக்கீம் என்ற பெயரினுடைய அர்த்தமாக இருக்கிறது. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் எந்த ஒன்றையுமே அவன் வீணாக படைக்கவில்லை. அவன் படைத்த அனைத்திலுமே அர்த்தம் இருக்கிறது. எந்த ஒரு சட்டத்தையுமே அல்லாஹு தஆலா வீணாக மனிதனுக்கு கொடுக்கவில்லை. அவனுடைய ஒவ்வொரு சட்டத்திலும் நிச்சயமாக நியாயம் இருக்கிறது என்பது அல் ஹக்கீம் என்கிற இந்த பெயர் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான அர்த்தமாகும். இப்படி பல அர்த்தங்களை தரக்கூடிய ஒரு மிக சிறந்த அழகிய ஒரு பெயர்தான் அல் ஹக்கீம் என்ற பெயராகும். உண்மையில் இந்த பெயரை சரியான முறையில் நாம் புரிந்து கொள்ளும் போது நிச்சயமாக நம்மால் இந்த உலகத்தில் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக வாழலாம். அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு அங்கவீனமான குழந்தையை தருகிறான் என்றால் அதிலே ஒரு ஹிக்மத் இருக்கும். அல்லாஹு தஆலா நமக்கு வறுமையை தருகிறான் என்றால் அதில் நிச்சயமாக ஒரு ஹிக்மத் இருக்கும். அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு கஷ்டத்தை தருகிறான் என்றால், ஒரு சோதனையை தருகிறான் என்றால் நிச்சயமாக அதில் ஒரு ஹிக்மத் இருக்கும். ஒரு தோல்வி நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்றால் அதில் ஒரு ஹிக்மத் இருக்கும். எனவே அல்லாஹு தஆலா ஹக்கீம் என்று நாம் அறிகிற போது அவன் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் சரியாகவும் நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் உண்மையின் அடிப்படையிலும் செய்கிறான் என்று நாம் அறிகிற போது நிச்சயமாக எந்த ஒரு விஷயமும் நம்மை விரக்தி நிலைக்கு கொண்டு செல்லாது, நம்முடைய உள்ளத்தை துன்பப்படுத்தாது நிச்சயமாக நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். எனவே அல்லாஹுவை இன்னும் இன்னும் நாம் சரியான முறையில் அறிந்து அவனை ஈமான் கொள்ள முயற்சிய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.